ஆலப்பாக்கம் ஏரி சீரமைப்பு பணி துவக்க விழா காட்டாங்குளத்தூர் ஒன்றிய அவைத் தலைவர் திருமலை பணியினை துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள ஆலப்பாக்கம் ஏரி சீரமைப்பு பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. நீர்நிலைகள் பாதுகாத்து பராமரிக்கும் நோக்கில் பெருநிறுவனங்கள் சமூக பாதுகாப்பு பொறுப்பு நிதியில் சுமார் 8.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆலப்பாக்கம் ஏரிக்கரை பலப்படுத்துதல் மற்றும் சீரமைப்பு பணியினை காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய அவைத் தலைவர் திருமலை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஒன்றிய கவுன்சிலர் நிந்திமதி திருமலை, ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளா, வார்டு உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், ஆலப்பாக்கம் கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நான் வேப்ப மரம்லாம் விட்டுற சொல்லிட்டேன்.
வேப்ப மரத்தை வந்து டிவி உங்கள் செல்லு ஒர்க் ஆகலை.
அதில்
ஓட்டுநர் இல்லை.
வண்டிக்கு சுற்றலாம், வண்டி அப்படியே வண்டியிலே அடிச்சு ஓட்டுங்க.
புதுசாக ஒன்று தொழில் ஆரம்பிச்சேன்.
தூய்மை பாரத இயக்கம் திடக்கழிவு மேலாண் திட்டத்தின் கீழ் ஊராட்சிகள் தோறும் பேட்டரியில் இயங்கும் வாகனங்கள் வழங்கப்பட்டது.
தூய்மை பாரத இயக்கம் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் கிராமங்களில் குப்பைகள் சேகரிக்க ஊராட்சிகள் தோறும் பேட்டரியில் இயங்கும் வாகனங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி வாலாஜாபாத் ஒன்றியத்தில் உள்ள 61 ஊராட்சிகளுக்கும் கடந்த 2023 2024ஆம் ஆண்டு குப்பை சேகரிப்பதற்கான பேட்டரி வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாலாஜாபாத் ஒன்றியத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட ஊராட்சிகளுக்கு கூடுதலாக பேட்டரி வாகனம் வழங்க 10 புதிய பேட்டரி வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு வழங்கப்பட்டது. உத்தரமேரூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் மற்றும் காஞ்சிபுரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆகியோர் பங்கேற்று பேட்டரி வாகனங்களை சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகத்தினரிடத்தில் வழங்கினர். வாலாஜாபாத் ஒன்றிய குழு தலைவர் தேவேந்திரன், துணைத் தலைவர் சேகர், வாலாஜாபாத் பேரூராட்சி செயலாளர் பாண்டியன், இளைஞரணி அமைப்பாளர் சஞ்சீவ் காந்தி, பழைய சீவரம் ஊராட்சி தலைவர் மகாலட்சுமி நீலமேகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் சங்கம் சார்பாக சித்திரை முழுநிலவு மாநாடு சிறப்பு மாவட்ட இளைஞர் சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மத்திய மாவட்ட இளைஞர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வருகிற மே 11ஆம் தேதி மகாபலிபுரத்தில் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் இளைஞர் சங்கம் சார்பாக பாதுகாப்பு பணிக்கு இளைஞர்களை தேர்வு செய்வது குறித்து செங்கல்பட்டில் ஆலோசனை கூட்டம் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர்கள் தனஞ்செழியன், சக்கரபாணி ஆகியோர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில வன்னியர் சங்க செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் DMD Thirumavalavan, சித்திரை முழுநிலவு மாநாட்டின் பாதுகாப்பு குழு தலைவர் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டு செங்கல்பட்டு மத்திய மாவட்ட இளைஞர் சங்க மாவட்ட நகர கிளை நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கி இளைஞர்கள் பாதுகாப்பு பணி குறித்து தேர்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு தலைவர் வாசு, மாநில செயற்குழு உறுப்பினர் ஏகாம்பரம், மாநில செயற்குழு உறுப்பினர் காரணை ராதாகிருஷ்ணன், செங்கல்பட்டு மத்திய மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் செயலாளர்கள் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு சித்திரை முழு நிலவு விழாவில் கலந்து கொள்ளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சொந்தங்களுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர்.
அந்த வண்டியை ஓட்டுறது யாரு? குமார் என்ற டிரைவர். அவரோட டிரைவிங் லைசன்ஸோட வண்டியோட ஆர்சி புக்கு, லைசன்ஸ் போனோம். அப்போ போயிட்டு திரும்பி வர சொல்ல எங்கள் பஸ்ஸை மடக்கிட்டாங்க. மடக்கி உள்ளே இருந்த கட்டை கட்டெல்லாம் தூக்கி போட்டு இளைஞர் அணி இருக்கணும். அதே போல் ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர் வந்து இளைஞர் அணி ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலாளர் வந்து ஒவ்வொரு கிளையாக போய் பொறுப்பாளர்கள் போட்டு இந்த அண்ணன் சொல்லி ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு அந்த
கூட்டவே இல்லை. இப்போ கூட இந்த விஜய்னு ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சான். அவன் எங்கேருந்து ஆட்சி வந்தான், என்ன ஆட்சி வந்தான், நமக்கு எதிர்பார்க்கான் இந்த சமுதாயத்துக்கு. யாரிடமும் எந்த வம்பு தும்பும் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தோடு மற்ற சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து கொண்டு வர வேண்டும் என்றதுதான் மருத்துவர் சின்னையா அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசை. அந்த ஆசையின்படி
கருநீலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றியம் சார்பாக சித்திரை முழுநிலவு மாநாடு சிறப்பு ஒன்றிய கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு அருகே கருநீலம் காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வருகிற மே 11ஆம் தேதியன்று வன்னியர்களின் குடும்ப விழா, பாட்டாளி மக்கள் கட்சியின் சித்திரை முழுநிலவு மாநாடு சிறப்பு ஒன்றிய ஆலோசனை கூட்டம் செயலாளர்கள் பலராமன், ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில வன்னியர் சங்க செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மற்றும் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். மாநில செயற்குழு உறுப்பினர் காயிரம்பேடு தேவராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் காரணை ராதா திவாகரன், கருநீலம் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர், மாவட்ட அன்புமணி பாசறை தலைவர் பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. வருகிற மே 11ஆம் தேதியன்று வன்னியர்களின் குடும்ப சித்திரை முழு நிலவு விழாவில் காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றியம் சார்பாக 5000த்திற்கும் மேற்பட்டோர் குடும்பமாக கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு மாநாட்டை சிறப்பிக்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வன்னியர் சங்க மாவட்ட துணை செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை, மாவட்ட துணைத் தலைவர் புருஷோத்தமன், மாவட்ட துணைத் தலைவர் திவாகரன், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கி இதனைத் தொடர்ந்து கருநீலம் பகுதியில் தொட்டாங்குளத்தூர் ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பலராமன் தலைமையில் கருநீலம் கிராமத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில வன்னியர் சங்க செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திருக்கச்சூர் ஆறுமுகம் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
ஐயா அவர்கள் 1980லிருந்து எவ்வளவு வன்னிய புராணம் இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் எல்லாம் அங்கே நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்து பார்க்க வேண்டும். 4 மணிக்கு ஆரம்பிக்கும் போது 3 மணிக்காவது எல்லாம் உட்கார்ந்து. மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு அனைவரும் வாருங்கள் என்று நம்முடைய குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் இளைஞர் எழுச்சி நாயகர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அழைக்கிறார் என்ற செய்தியை.
கோவில்பட்டியில் 2 டன் ரேஷன் அரிசி பறிமுதல், இருவர் கைது. தப்பி ஓடிய மற்றொருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
இலப்பையூரணி MR colony அருகே ஒரு வீட்டில் கடத்தலுக்காக ரேஷன் அரிசி பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் மணிமாறன், தனிப்பிரிவு காவலர் முத்துராமலிங்கம், அருணாச்சலம் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்றபோது அங்கு ரேஷன் அரிசியை டெம்போ வாகனத்தில் சிலர் ஏற்றிக் கொண்டிருந்தனர். காவல்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்த போது ஒருவர் தப்பி ஓடிவிட்டார். மற்ற இருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் ரேஷன் அரிசி கேரளாவுக்கு கடத்தி செல்ல இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து டெம்போ வாகனத்தில் ஏற்றப்பட்ட தலா 45 கிலோ எடை கொண்ட 45 மூட்டைகளில் இருந்த 2 டன் ரேஷன் அரிசி, டெம்போ வாகனம் ஆகியவற்றை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ரேஷன் அரிசி கடத்தல் தொடர்பாக புது கிராமத்தை சேர்ந்த 35 வயதான புவனேஸ்வரன், சிந்தாமணி நகரை சேர்ந்த 26 வயதான செல்லத்துரை ஆகியோரை கைது செய்தனர். தப்பி ஓடிய கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய MR காலனியை சேர்ந்த கருப்பசாமி என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
எப்படி எனக்கு
இந்த பேக்கு கவர்ல எங்க தான் பேக்கெல்லாம் எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஒரே
கோவில்பட்டி அருகே திமுக நிர்வாகியை மிரட்டிய மர்ம நபர்கள் சிசிடிவி காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தாறு சாலைப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரியா குருராஜ். இவர் திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர். அவரது கணவர் குருராஜ் திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் சாலைப்புதூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் காரில் வந்திறங்கிய மர்ம கும்பல் அரிவாள், கடப்பாறை, கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களோடு வீட்டின் கதவை சேதப்படுத்தியும் கற்களால் வீட்டின் முன் கண்ணாடியை உடைத்தும் வீட்டின் வெளியே இருந்த பூந்தொட்டிகளை உடைத்து சேதப்படுத்தியும் வீட்டில் தனியாக இருந்த திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜையும் ஆபாசமாக பேசியும் கொலை மிரட்டல் விடுத்து தப்பி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வெளியூர் சென்றிருந்த குருராஜிற்கு அவரது குடும்பத்தார் தகவல் தெரிவித்ததை அடுத்து விரைந்து வந்த பிரியா குருராஜின் கணவர் இந்த சம்பவம் தொடர்பாக வீட்டில் பதிவான சிசிடிவி காட்சிகளை கொண்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து மாவட்ட கவுன்சிலரின் கணவர் தெரிவித்த போது, தொடர்ந்து எனக்கு இதுபோல் கொலை மிரட்டல் வந்துள்ளதாகவும் தொழில் போட்டி காரணமாகவோ இல்லை கட்சியில் தான் வளர்ச்சியை பிடிக்காத நபர்கள் இதை செய்திருக்கலாம் என்ற அச்சத்தில் உள்ளதாகவும் காவல்துறையினர் இந்த சம்பவம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தியும் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆளும் திமுக அரசின் நிர்வாகி வீட்டிலேயே கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் பயங்கர தாக்குதல் நடத்திய சம்பவம் கயத்தாறு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஓ, அங்கே தான் இருக்கேன். நான் அங்கே தான் பொறுப்பு சொன்னேன். இங்கே வாங்க. நம்ம ஊர் தாண்டி வந்துட்டு இருக்குது.
மாவட்ட கவுன்சில் மக்கள் பிரதிநிதியாக இருக்காங்க. இந்த பகுதியில் பல்வேறு நலத்திட்டங்கள், மக்கள் சார்ந்த நலப்பணிகளை தினந்தோறும் அவரும் அவருக்கு உதவியாக நான் குருராஜுங்கிற நானும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம இதே கிராமத்தைச் சேர்ந்த முத்துப்பாண்டி, வெயில்முத்து மற்றும் இதர 4 பேர், மொத்தம் 6-7 பேர் இரவு நேரத்தில் 10:30 மணி.
கூடுவாஞ்சேரி அருகே கீரப்பாக்கத்தில் வீடுகள் இடிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் ஆகியும் நடவடிக்கை இல்லை. மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் புகார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கீரப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள விநாயகபுரத்தில் 10க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அரசு புறம்போக்கு நிலத்தில் குடிசை மற்றும் ஓட்டு வீடு கட்டி பல ஆண்டுகளாக குடியிருந்தனர். இந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 1760 வீடுகள் கட்டுவதற்காக மேற்படி பகுதியில் குடியிருந்த 10க்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்து தள்ளினர். அப்போது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி முடித்ததும் வீடு தருவதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களிடம் அதிகாரிகள் வாக்குறுதி கொடுத்துவிட்டு சென்றனர். இதில் கடந்த மாதம் 11ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் மேற்படி அடுக்குமாடி குடியிருப்பை திறந்து வைத்தார். ஆனாலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு இதுவரை வீடுகள் வழங்கவில்லை. இதில் வீடுகள் வழங்காமல் கடந்த 5 ஆண்டுகளாக பொதுமக்களை அதிகாரிகள் அலைக்கழிக்க வைப்பதாகவும், எனவே மேற்படி அடுக்குமாடி குடியிருப்பில் இலவசமாக வீடுகள் வழங்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு கொடுத்து வலியுறுத்தினர்.
சேலம் சோனா கல்லூரியில் தேசிய அளவில் கல்லூரி மாணவர்களுக்கான கலை விழா போட்டிகள் வருகின்ற ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி கல்லூரி வளாகத்தில் நடைபெற உள்ளது.
சேலம் சோனா கல்லூரியில் தேசிய அளவில் கல்லூரி மாணவர்களுக்கான கலைவிழா போட்டிகள் கிரிவாஸ் 2025 வருகிற 17ஆம் தேதி கல்லூரி வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் கல்லூரி மாணவர்களுக்கான புகைப்படம் எடுத்தல், பாடல், ஃபேஷன் ஷோ, நடனம், குறும்படம் போன்று பல பிரிவுகளில் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்த போட்டிகளில் பங்கேற்க அரசு மற்றும் தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன.
மேலும் தேசிய அளவில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். கல்லூரி மாணவர்களின் தனித்திறன்களை அறிந்து அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இதுபோன்ற போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். எனவே இந்த வாய்ப்பினை கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த போட்டிகளில் இறுதி நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்க உள்ளனர் என சோனா கல்லூரியின் முதல்வர் செந்தில்குமார் தெரிவித்தார். போட்டியின் விதிமுறைகளை பற்றி முதன்மை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ரேணுகா எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கான போஸ்டர் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வின் போது ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் செந்தில் வடிவு மற்றும் மாணவர்கள் உடனிருந்தனர்.
கிட்டத்தட்ட 3000 பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருந்தாங்க. சோனா சாம் ஸ்கூல் ஈவெண்ட் நடத்தணும் இல்லையா, அது மாதிரி.
சோனால வந்து புதுமைகளுக்கு பஞ்சம் இருக்காது, விழாக்களுக்கு பஞ்சம் இருக்காது. எவ்ரிடே பார்த்தோம்னா we are into one or other business, we are into one or other programs. அப்படிதான் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்ல போனோம்னா எங்களுடைய அவார்ட்ஸ் வரிசையாக வந்துட்டு வாங்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் இப்போ வந்து இது ஆர்ட்ஸ் ஈவெண்ட் செமஸ்டர் இல்லையா?
திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் திறந்து வைத்தார்.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு பேருந்து நிறுத்தம் அருகே திமுக தெற்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர் கோபால், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் புவனேஸ்வரி செந்தில்குமார், பேரூராட்சி தலைவர் பாபு, துணைத் தலைவர் செல்வசூர்யா சேதுபதி, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் மகேஸ்வரன், ஒன்றிய பொருளாளர் பழனிவேல், ஒன்றிய துணை செயலாளர்கள் ஹரி, ஐயாதுரை, காந்திமதி, சின்னசாமி, மாவட்ட பிரதிநிதிகள் அகரம் ராஜேந்திரன், இன்பராஜு, குமரவேல், பேரூராட்சி அவைத்தலைவர் வேடன், பேரூர் துணை செயலாளர் சுபாஷினி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் செல்வராணி ஆறுமுகம், நாகராஜ், சுப்பிரமணி, செல்வரசி, பழனிவேல், மனோ சூரியன், சுமதி குப்புசாமி, சுமதி பாலு, அன்னக்கொடி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் செந்தில், பரமேஸ்வரன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் தர்மசாஸ்தா, மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் குப்புசாமி, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் பழனிவேல், ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் வெண்ணிலா, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
எல்லாம் வந்துட்டீங்களா? வந்தாச்சா?
நான் என்னண்ணா நீங்க எனக்கு என்ன நீங்க தான் தெரிய மாட்டீங்க பாருங்க. நீங்க நின்னா நீங்க.
செங்கல்பட்டில் தலைக்கவசம் அணிந்து தொடர் கொள்ளையில் ஈடுபட்டவர்களை பிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் செங்கல்பட்டு நகை வியாபாரிகள் நலசங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது.
செங்கல்பட்டு பாசி தெருவை சேர்ந்தவர் மன்சூர் அலி செங்கல்பட்டு செட்டி தெரு மணிக்கூண்டு அருகில் துணிக்கடை நடத்தி வருகிறார். முன்தினம் இரவு வழக்கம் போல் கடையை மூடிவிட்டு சென்ற அவர் கடையை திறக்க சென்றபோது கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்தது கண்டு உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாவில் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க வைத்திருந்த 50,000 ரூபாய் பணம் திருடு போனது தெரிய வந்தது. மேலும் அருகில் உள்ள சம்ஸ்கனி என்பவரின் துணிக்கடையில் 3,000 ரூபாயும் தினேஷ்குமார் என்பவரின் மொபைல் போன் கடையின் பூட்டை உடைத்து 5,500 ரூபாய் பணம் திருடப்பட்டது தெரிய வந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த செங்கல்பட்டு நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வி சாய் பிரணீத்திடம் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட கண்காணிப்பாளர் இக்கொள்ளை சம்பவம் குறித்து தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் உடனடியாக கொள்ளையர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் உறுதியளித்ததாகவும் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலச்சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
கேட்டேண்ணா, மேலே கேட்டு தான் வந்தோம்.
Okay, thank you.
SP வந்து டெஃபினட்டா ஆக்ஷன் எடுக்கிறேன்னு இருக்காரு. பட் நம்ம செங்கல்பட்டு பொறுத்து பெருசா ஒன்றும் அவ்வளோ அஃபென்சஸ் ஒன்றும் இல்லை, கண்ட்ரோலாக இருக்கு, லா அண்ட் ஆர்டர் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது அவங்க ஆட்சி வேற நல்லாவே இருக்கு.
திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் பூத் கிளை நிர்வாகிகள் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்துள்ள செட்டித்தாங்கல் மற்றும் சோழவாண்டிபுரம் பகுதியில் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பிலும் பூத் கிளை நிர்வாகிகள் தேர்வு செய்து பொறுப்பாளர் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனி தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் கழக அமைப்பு சாரா ஓட்டுநரணி செயலாளர் சங்கரதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் கழக இலக்கிய அணி துணை செயலாளர் துரைராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் செல்வகுமார், செல்வி வெற்றிச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர் இயேசுபாதம், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அந்த வயதை நிர்ணயம் செய்து ஆதார் அட்டை பார்த்தா அவன் வயசு தெரிஞ்சு பூத்துல கட்சி பணி செய்யணும். கட்சி மகளிரெல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த பூத்துல நன்கு அறிவாகி எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து கட்சியை வளர்க்கணும், கட்சியை வளர்க்கணும். நீங்க நிர்வாகி வா, நிர்வாகி வா, நிர்வாகி வா. வாழ்த்துக்கள். கைது வாங்க, நிர்வாகி இல்ல வாழ்த்துக்கள்.
பழனியில் அடிவாரம் கை வியாபாரிகள் சங்கம் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பாலாஜி ரவுண்டானாவில் அடிவாரம் கை வியாபாரிகள் கூட்டமைப்பு சார்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் கிரிவல பாதையில் பல ஆண்டுகளாக கை வியாபாரிகள் பக்தர்களிடம் வியாபாரம் செய்து வருகின்றனர். 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இத்தொழிலை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நீதிமன்ற உத்தரவுப்படி திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் மூலம் கை வியாபாரிகளை கிரிவல பாதையில் இருந்து அப்புறப்படுத்தினர். இதையடுத்து 300 குடும்பங்களும் வருமானமின்றி தவித்து வருகின்றனர். தொடர்ந்து திருக்கோவில் நிர்வாகம் வறுமையில் வாடும் 300 குடும்பங்களின் நலனில் அக்கறை கொண்டு கை வியாபாரிகளை கிரிவல பாதையில் வியாபாரம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் தலைமையாக பொதினி வளவன், செந்தில்குமார் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பாவேந்தன், வாஞ்சிநாதன், ஜெயசீலன், அன்பழகன், வளவன் வாய்க்கால் ஆனந்தன், தேன்மொழி, பிரபு, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முருகானந்தம், முத்து விஜயன், சுந்தர், வீரமணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாரிக்கண்ணு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த கோசலை ராஜன், மக்கள் நீதி மய்யம் சிவாஹாசன் மற்றும் அடிவாரம் கை வியாபாரிகள், பெண்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தேவஸ்தான நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மூலசமுத்திரம் கிராமத்தில் இருந்து இறந்த ஆட்டை தனது சைக்கிளில் கட்டி வந்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்து நியாயம் கேட்ட முதியவர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த மூலசமுத்திரம் கிராமத்தை சேர்ந்த பரசுராமு என்பவர் சுமார் 20 ஆடுகளை தனது சொந்த கிராமத்தில் வைத்து வளர்த்து வருகிறார். இவர் சுமார் 6 மணி அளவில் ஆடுகளை மேய்த்துவிட்டு தனது வீட்டில் கட்டுவதற்காக ஓட்டிக்கொண்டு வீட்டிற்கு வந்துள்ளார். அப்பொழுது பரசுராமன் வீட்டிற்கு அருகில் உள்ள தனுஷ், ரஞ்சித் ஆகிய இருவரும் இணைந்து பரசுராமிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது கோபமடைந்த இந்த இளைஞர்கள் அவர் வளர்த்து வருகின்ற ஆட்டினை கையாலும் தடியாலும் அடித்துக் கொன்று விட்டனர். இதனை தடுத்த பரசுராமையும் தாக்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட பரசுராமன் மூலசமுத்திரம் கிராமத்தில் இருந்து இறந்த தனது ஆட்டினை சைக்கிளில் கட்டிக்கொண்டு உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். இவரை விசாரணை செய்த காவல்துறையினர் ஆடுகளை அடித்துக் கொன்றவர்களை தற்பொழுது மூலசமுத்திரம் கிராமத்திற்கு சென்று தேடி வருகின்றனர்.
ஆமாம். ஆ, என்ன ஆச்சு?
ஆட்டை அடித்து கொண்டுட்டானுங்க.
யார்?
பேர் ரஞ்சித், அந்த ரஜினி மகன் ரஞ்சித், தனுஷ், இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஆ. ஆ. ஆ.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடித்து கொண்டு பள்ளிக்கூடத்து மாணவர்கள் கேட்கறதுக்கு அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்க.
ஆ. ஆ.
என்ன உன்னால் என்ன பிடுங்க முடியுமோ பிடுங்குன்னு சொல்லி கேட்குறானுங்க.
ஆ. இப்போ நீங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்ன சொன்னாங்க?
திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் திமுக நகர இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது.
கோடை காலத்தில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் திண்டிவனம் நகர இளைஞரணி சார்பாக நகர இளைஞரணி அமைப்பாளரும் நகரமன்ற உறுப்பினருமான சதீஷ் ஏற்பாட்டில் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, குளிர்பானம் உள்ளிட்டவற்றை வழங்கினார்.
மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த், நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் ரமணன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் TKP Ramesh ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் நகர அவைத்தலைவர் ரவிச்சந்திரன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் அசோகன், முன்னாள் நகர செயலாளர் கபிலன், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சந்திரன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் உதயகுமார், நகரமன்ற உறுப்பினர்கள் பார்த்திபன், நந்தகுமார், சுதாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.